ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடர்ந்து பதற்றம் அதிகரித்துள்ளதால் ஒன்பது வானூர்தி நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் நிலவி வந்த நிலையில் இன்று மாலை இந்தியா முழுவதும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் போர் ஒத்திகை நடத்தப்போவதாக இந்தியா அறிவித்திருந்தது. இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பாகிஸ்தான் மீது இந்தியா நேற்றிரவு அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்ட இந்த தாக்குதலில் முப்படைகளும் ஈடுபடுத்தப்பட்டன. இந்நிலையில் போர் பதற்றம் எதிரொலியாக ஜம்மு, ஸ்ரீநகர், லே, ஜோத்பூர், அமிர்தசரஸ், பூஞ்ச், ஜாம்நகர், சண்டிகர், ராஜ்கோட் ஆகிய ஒன்பது வானூர்தி நிலையங்கள் வரும் பத்தாம் தேதி வரை மூடப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு காஷ்மீரில் உள்ள ஐந்து எல்லை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜம்மு, சம்பா, கதுவா, ரஜோரி மற்றும் பூஞ்ச் ஆகிய இடங்களில் உள்ள அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்தியாவில் மேலும் தாக்குதல்கள் நடக்கக்கூடும் என உளவுத்துறை கணித்துள்ளது. அவற்றை தடுத்து நிறுத்த நாடு முழுவதும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலியாக சென்னை சென்ட்ரல் தொடர்வண்டி நிலையம் மற்றும் வானூர்தி நிலையங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து பஞ்சாப் மற்றும் சண்டிகர் செல்லும் பயணிகள் வானூர்தி சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் சுற்றுக்காவல் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சாலை ஓரங்களில் ஊர்திகள் நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது.